நதியின் தேடல் கடைசியில் கடல் காண்பது,
வெங்காயம், பீட்ரூட்டு.
உயிரின் தேடல் கடைசியில் உன்னை காண்பது. கடல் கொண்ட நதியோ முகம் தன்னை இழக்கும்.
இவ்வளோ சாப்பாடு சாமியா, சாமி இவ்வளோ சாப்பாடு இன்னைக்கு.
நான் உன்னில் கலந்தால் புது முகம் கிடைக்கும்.
எனக்கு உடைக்க வராது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் ஹாப்பியாக மகிழ்ச்சி தரும் ஆண்டாக அமையட்டும். இன்றைக்கி என்ன விளாக் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டையொட்டி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வெஜ் மெனு தான். அதாவது என்னென்னா, ஆரம்பத்துலேருந்து ஒரு வருட காலமாக, ஏம்மா நீ இவ்வளோ சமையல் சமைக்கிற, எப்படி சமைக்கிற, நீ ஆள் வச்சு சமைச்சிட்டு நீனே சமைச்சதா சொல்கிறியா அப்படின்னு அதிக பேர் கேட்குறீங்க. அதுக்கான வீடியோவாகத்தான் இது இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இதில் வந்து துவரம்பருப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது வெங்காயம் தக்காளி துவரம்பருப்பு போட்டு சாம்பாருக்காக 2 விசில் வச்சு வச்சுருக்கேன். அதே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து பயிறு, பச்சை பயிறு இருக்கும்ல, அது ஒரு 1/2 கிலோ போட்டு மண் சட்டியில் வறுத்து கொண்டிருக்கிறேன். இதுதான் வந்து இன்றைய ஸ்பெஷல். அதாவது சித்திரை ஒன்றுக்கான ஸ்பெஷல் வந்து இந்த பாசிப்பருப்பு பாயசம். அது வந்து ஸ்பெஷலு. நார்மல் பாயசமும் செய்வோம். இந்த கோலத்தில் ஏன் நிற்கிறேன்னா, இன்றைக்கி சமையல் அதிகமாக இருக்கா, நம்ம சுடிதார்லாம் போட்டுட்டா சத்தியமாக என்னால் முடியவே முடியாது. இந்த வேர்த்து கொட்டுறதுல வந்து சமையலுங்கிறது நடக்காத ஒன்று. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக தொலாம்பலான்னு அப்படி நிற்கிறேன். இது என்ன அப்படின்னா, நம்ம தென்னை மட்டை இருக்குல்ல, அது வந்து இந்த மண் சட்டி எப்படி வறுக்கிறதுக்கு, இந்த பயிர் வறுக்கிறதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த கரண்டியை போட்டு கிண்டினா வந்து பறக் பறக்குன்னு சவுண்டு கேட்கும், அதில் உள்ள மண்ணெல்லாம் கிளப்பிட்டு வந்துடும். அதனால் இது போட்டு இப்படி இப்படி சுற்றும் போது நல்லா வறுபடும். நம்ம இப்படி கிண்டுறதுக்கும் இப்படி சுற்றுறதுக்கும் நம்மளுக்கு நல்லா வறுபடும். இப்போ தான் ஓரளவு ஸ்மெல்லு வருது. அம்மாடி ஒயிட்டாக இருக்குது. இதோட பேர் வந்து எந்திரக்கல். சில பேருக்கு தெரியாது, அதனால சொன்னேன். இதில் தான் வந்து பயிர் உடைக்க போகிறோம். உளுந்துலாம் நான் நம்ம வீட்டில் உளுந்து வரும்ல, அந்த உளுந்துலாமும் இதில் தான் உடச்சி வச்சுப்போம். இதில் என்ன ஒன்றுன்னா, இப்போ இதை புடைக்கிறதுக்கு என்கிட்ட முறம் இல்லை. ஒரு முறம் இருந்துச்சு, நல்லா பெயிண்ட் அடித்து நல்லா வச்சுருந்தோம். அது மாடியில் இருந்துச்சு பாருங்க, மழை பெஞ்சதில் அப்படியே ஊறி போய் அப்படியே வீணாக போயிடுச்சு. அது நானும் முறம் விற்கிறவங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்துட்டு உக்காந்துருக்கேன்.
பாத்தியா பாத்தியா மரம் இருக்கான்னு இல்லையான்னு தேடி பாத்தியா?
ஆ என்னத்த இல்லை, அப்படியே சுத்தமாக வீணாக போயிட்டு. அதை நானும் முறம் வைக்கிறவங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்க்குறேன். யாரும் வந்த பாடு இல்லை. நம்ம தேடும் போது எதுவும் வராது. முறம் இருந்தால் போட்டு புடச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த வடைக்கான நேரம் இது. என்னென்ன செய்ய போகிறேன்னா, இந்த உளுந்து வடை, அதுக்கப்புறம் கடல வடை, அப்புறம் வந்து இந்த பாயசம் அது தனி. கடல வடைக்கு வந்து நைட்டே ஒரு அரை கிலோ உளுந்து போல் ஊற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் உளுந்து வடையும் வந்து அரை கிலோ தான். எப்போதுமே வந்து வடைக்கு வந்து இந்த பிராண்டு தான், லட்சுமி. ஆனால் அது நல்லாயிருக்கும் அந்த புஸ்க் புஸ்க்குன்னு. அப்படியே ஊறட்டும். நான் இதுவும் இதுவும் சேர்ந்தே தான் செய்ய போகிறேன். அதனால் அப்புறமா பார்த்துக்கலாம். இதை அப்படியே தண்ணி ஊற்றி ஊற வச்சிரும். பயிறு வந்து இதுவும் ஒரு அரை கிலோ தான். இவ்வளோ பாயசம்லாம் வேணாம், ஏன்னா நம்ம சேமியா பாயசம் வைக்க போகிறோம்ல, அதனால் அவ்வளோ பாயசம் வேணாம். இதில் ஒரு 3 கைப்பிடி போட்டுப்போம். அவ்வளோதான். இது புடச்சிட்டு தான் போடணும், முறம் இல்லாததான் நான் புடைக்கவில்லை. அப்படியே போட்டு நல்லா கழுவி ஊற வச்சிரும். சின்ன வெங்காயம் 1 கிலோ 50 ரூபான்னு சொன்னாங்களா, நானும் தான் போனேன் காய் வாங்குறதுக்கு. நான் என்ன பண்ணேன், சரி ரொம்ப ரேட்டு அதிகம் போல இருக்கு அப்படின்னு அரை கிலோ 25 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. உண்மையாக சொல்லணும்னா இந்த புள்ளைக்குட்டிங்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா, ஏதாவது ஒரு விசேஷ நாளில் கிட்டக்கே வராதுங்க. அம்மா பத்திரகாளி அப்படின்வான்னு தெரியும். அதனால் வந்து கிட்டக்கே வரமாட்டாங்க. நான் பாட்டுக்கே என் வேலையை செஞ்சுக்கிட்டு கிடப்பேன். அதுதான் ஒன்று. அந்த மாதிரி சாப்பாடு கரெக்டாக அந்த காலை சாப்பாடு அந்த டயத்துக்கு சாப்பாடை கொடுத்துட்டனாலும் ஒன்றும் கிடையாது. கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கான வேலையே கிடையாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே கொஞ்சம் சுறுசுறுப்புங்கிறது பெண்களுக்கு மிக அவசியம். அது வந்து நான் செய்கிறேன்னா செய்யலையோ அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அப்படி ஒரு ஆட்டம் தான், கொஞ்ச நேரத்தில் அப்படியே முடிச்சிருவேன். இது முள்ளங்கி வச்சுருந்தேனேங்க.
அது நான் உன்ன கேட்டா நீ என்ன கேட்குற திருப்பி?
அப்புறம் வந்து நைட்டு வந்து இந்த கனி காணுதல் இன்னைக்கு காலையிலே வந்து அதை நாங்கள் முடிச்சிட்டோம். இந்த எப்போதும் போன வருஷம்லாம் கூட வீடியோ போட்டிருப்பேன். பழம், மாப்பழம், வாழை அதெல்லாம் வச்சு நகை, பணம், கண்ணாடி அதெல்லாம் வச்சு கனி காணுதல் வந்து காலையிலே முடிச்சிட்டோம். அதில் வந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்தேன். அதை நைட்டே வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். கனி காணுதலுக்கு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பாக்கி பழத்தெல்லாம் நாங்களே சாப்பிட்டோம். அதில் வந்து நைட்டே பலாக்கொட்டை உரிச்சு வச்சுட்டோம். அந்த பலாக்கொட்டையும் இதில் போடுறோம். 4 தான் கிடக்கா, 4க்கும் 4 புள்ள குட்டிகளும் அடிச்சுக்கும் பாருங்க. ஏய் எனக்கு பலாக்கொட்டை உனக்கு பலாக்கொட்டைன்னு.
ஓ அங்க பாரு.
அதான் நிறைய வச்சிருக்கு.
தூக்கு. அப்புறம் தூக்கம் தான் பாரு, அங்க பாரு.
இங்கே பாருங்க,
இந்த தூக்கு இந்த சைடு இருக்கு.
அது அந்த வயிற்றுல அது அப்படியே சாஞ்சிருது செடி. வைக்க நல்ல வையம்மா, உரமான செடியா இருக்கும் போல இருக்கு. அம்மாடி செடி தான் புடுங்கிக்க போல இருக்கே.
செடியை பிடிங்கி தள்ளிடு.
எப்படியும் ஒரு 4 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது கொத்தரங்காய். நானும் உங்க கூட சேர்ந்துட்டு கொத்தரங்காங்கிறேன். அவரைக்காய், அவரைக்காவும் நான் சரி இதுல இருக்குன்ட்டு வாங்கல. மிளகா வந்து கொஞ்சம் கூட வாங்கியிருக்கலாம் போல இருக்கு. இதுல என்ன அது ஒரு 100 மிளகா கூட இருக்காது, ஒரு 50 மிளகா தான் இருக்கும் போல இருக்கு.
என்ன மாங்காய் போடுற?
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சாம்பாரில் வந்து ஒன்றும் கிடையாது. நம்ம காய் எரியறதுக்குள்ளே வெந்நீர் வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு நான் வெந்நீர் போட்டுருவேன். அதான் பருப்பு அதெல்லாம் வேக போட்டு வச்சிடறோம் இல்லையா குக்கரில். தண்ணி நல்லா கொதிச்சோடனே நம்ம அரிஞ்சிருக்க காயெல்லாம் தூக்கி அதில் போட்டு அது ஒரு 2-3 கொதி கொதிச்சு வந்தோடனே பருப்பை தூக்கி கொட்டி காயெல்லாம் வெந்தோடனே தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். மிளகாத்தூள், உப்பு அதெல்லாம் போட்டு அவ்வளோதான். எங்கள் வீட்டு சாம்பாரை பாருங்கள், இதுதான். எப்போதுமே நம்ம வீட்டிலலாம் நாலுங்கிழமைன்னு வந்தால் ஒரு அண்டா சாம்பார் தான்ப்பா வைப்போம். அது வந்து எதுவும் சொல்ல வேண்டாம், எங்கள் வீட்டில் அப்படி தான். அவ்வளோதான். இதை அப்படியே தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். நான் எப்போதுமே வந்து இந்த கருவேப்பிலை போடும்போது தாளிப்பில் என்றைக்குமே நான் போட மாட்டேன். அப்படியே அந்த குழம்பு கொதிக்கிறதுல அது எந்த குழம்பா இருந்தாலும் சரி அப்படியே தூக்கி போட்டுருவேன். அந்த ஸ்மெல்லு தான் எனக்கு பிடிக்கும். இது வந்து வெங்காயம், வெங்காயம் வந்து வெந்தும் வேகாமல் அது ஒரு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. அவ்வளோதான்ப்பா, நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கணும். இந்த பானை எதுக்குன்னா கொஞ்சோண்டு நான் வந்து பொங்கல் வைப்பேன், சக்கரை பொங்கல் மதியம் படைக்கிறோம்ல அப்போ, அதனால இது கொஞ்சோண்டு வச்சிரும். எப்போதுமே ஒரு டம்ளர் கிளாஸுக்கு இந்த பானை தான் எனக்கு என்றைக்குமே. அதுக்கப்புறம் என்னென்ன இது பண்ணி வச்சுருக்கேன்னா, தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அப்புறம் வெங்காயம், பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, அப்புறம் புடலங்காய். இங்கே வந்து மாங்காய் பச்சடிக்காக மாங்காய் வந்து தோல் செத்திட்டு அதை சீவி வச்சுருக்கேன். இது வந்து ரசம் வைப்போம்ல, அதில் வந்து நான் சாம்பாருக்கு வேகப்பட்ட பருப்பை வந்து கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். இது என்ன ரசம்னா வேப்பம்பூ ரசம் வைப்போம்ல, நான் வந்து நம்ம நார்மலாக வைக்கிற ரசத்துலேயே இந்த பருப்பு கொஞ்சோண்டு சேர்ந்துக்கிட்டு வேப்பம்பூ வந்து அப்படியே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவேன் லைட்டாக. அதுதான் நான் எனக்கு வந்து வேப்பம்பூ ரசம். இது வந்து நம்ம கடல வடைக்கு ஊற வச்சோம் இல்லையா, அந்த கடலப்பருப்பு கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாசிப்பருப்பு அதையும் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இது அப்படியே கட கட கடன்னு இனிமேல் சமையலை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஏய் போ வெளில போ வெளில போ. இதை தூக்கி இந்த பொங்கலை தூக்கி நடு அடுப்பில் போட்டுரும். இப்போ வந்து நம்ம புடலங்காய் கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு இதை போட்டுட்டு புடலங்காவை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துப்போம். எல்லாமே குக்கர் தான். பீட்ரூட்டையும் குக்கரில் தான் செய்வேன், புடலங்காவும் குக்கரில் தான் செய்வேன். முட்டைக்கோஸ் மட்டும் வந்து அப்படியே டக்கடி புக்கடின்னு போட்டு கிண்டிடுவேன். நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல அந்த பைத்தம்பருப்பு கடலப்பருப்பு அதை போட்டுரும். இது கூட இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக விட்டால் போதும். ஏன்னா வந்து புடலங்காவிலேயே நம்மளுக்கு தண்ணி இருக்கும். அப்புறமா உப்பு ஒரு கைப்பிடி அளவு, வெங்காயம், ஒரே ஒரு குட்டி தக்காளி அதை மட்டும் போட்டுட்டு அப்படியே ஒரு 2 விசில் வச்சுட்டா இது ரெடி ஆகிடும். அவ்வளோதான். சாம்பாரை தூக்கி அங்கே போய் வச்சிரும்.
எடுத்து வச்சது என்ன?
இப்போ இது ஃபுல்லாகவுமே வந்து நம்ம சமையலை தான் நிரப்ப போகிறோம். ஃபஸ்ட்டு சாம்பார் தான் நிரம்பி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் செஞ்சிரும். அவ்வளோதான். முட்டைக்கோஸ் வந்து ரொம்பலாம் வேகணும்னு இல்லை, அப்படியே தண்ணியில் போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். என்கிட்ட இன்னொரு குக்கரும் இருந்துச்சுன்னா இந்த பொங்கலையும் நான் குக்கர்லேயே வச்சுருப்பேன். இது வந்து 1 லிட்டர் பாக்கெட்டுங்கிறதுனால கொஞ்சோண்டு நாங்கள் ஊற்றி வச்சுட்டு பாக்கி இருக்கிறத வந்து அப்படியே யூஸ் பண்ணிப்போம். கவரோடு யூஸ் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். அவ்வளோதான். அடுத்தது வந்து இதுக்கு கொஞ்சோண்டு கடுகு, இதுக்கு கொஞ்சம் கடுகு. கடலப்பருப்பு வந்து நான் அந்த இதுலேயே போட்டேன்னா, முட்டைக்கோஸ்லேயே போட்டேன்னா அதனால் இதில் போட வேணாம். அதாவது கடலை வடைக்கு, கடலை வடைக்கு ஊற வச்ச இல்லையா கடலைப்பருப்பு, அதை தான் எடுத்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். வெந்து அது ஊறுனது தானே, அதனால சீக்கிரமாக வெந்துடும். இதில் வந்து கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டுக்குவோம்.
ரோடு தெரிஞ்சு
இந்த இது வந்து பீட்ரூட்டுக்கு எடுத்து முட்டைக்கோஸ் எடுத்து அப்படியே போட்டுக்குவோம். அவ்வளோதான். இப்போ இதிலே வந்து நம்ம பீட்ரூட்டை வந்து கழுவிப்போம். நான் என்ன சொல்கிறேன்னா, அதிகபட்சம் வந்து பாத்திரம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாத அளவுக்கு தான் நான் சமைப்பேன். அப்படியே எடுத்து எடுத்துட்டு அப்படியே கழுவி அதையே யூஸ் பண்ணிப்பேன் நான். அதுக்கப்புறம் கழுவுறது நம்ம தானே. இந்த பாருங்க, இப்படி செஞ்சால் வந்து அந்த முட்டைக்கோஸோட கலரும் போகாது, டேஸ்ட்டும் அப்படியே நச்சக்கு நச்சக்குன்னு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபைனலாக தேங்காவை தூவி விட்டு ஆஃப் பண்ணிடும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பீட்ரூட்டை போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடணும் பீட்ரூட்டுக்கு, அவ்வளோதான். தண்ணி அப்படியே மூடி போட்டு இது ஒரு 2 விசில் வந்தால் போதும். இந்த என்னது பீட்ரூட் வந்து 2 விசில் வந்தால் போதும். அவ்வளோதான். 2 தொட்டுக்க முடிஞ்சிருச்சு, 3 தொட்டுக்கையும் முடிஞ்சிருச்சு. அந்த புடலங்காய் வந்து தாளித்து விடுறதோட இருக்குது. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிட்டு இதே அடுப்பில் வந்து நான் புடலங்காவை தாளித்து விட்ருவேன்.
இது அடுப்புல சட்டியில
இதே சட்டியில். எந்த ஒரு செயலுமே வந்து நம்மளோட முழு மனதோடு அதை செஞ்சால் ஜாலியாக செஞ்சுட்டு போயிடலாம். ஆமாம் போ, நம்ம சமைக்கணுமா, நம்ம அழுகணுமா, நம்ம அந்த மாதிரிலாம் நினச்சா வந்து கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம மட்டுமா சமைக்கணும், நம்ம மட்டுமா செய்யணும் அப்படின்னு நினச்சா அது ரொம்ப கஷ்டம்தான். அது அப்படியே ஜாலியாக செஞ்சுட்டு போயிடுவோம். அது வந்து ஒரு கலை, சமையல் என்பது ஒரு கலை.
பக்கத்துல நடந்துக்கிட்டே இருந்தாக்கா உனக்கு கலையா இருக்கும்.
அது உண்மைதான். யாராவது பேச்சு துணைக்கு வேலைலாம் செய்வேன், நான் பேச்சு துணைக்கு இருந்தால் போதும். சரி, இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிடும். இதில் வந்து நான் அந்த பேர் என்ன, ரசத்துக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன்னா இதில் தான் ரசம் வைக்க போகிறேன். இது எனக்கு போதும். அதனால் இந்த பருப்பை வந்து அப்படியே மாற்றிக்கும். பரபரப்பாக போயிட்டுருக்கு.
இதுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சிப்போம். ஒரு 1.5 கைப்பிடி அளவு தேங்காய், அது கூடவே வந்து கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் அப்படி வச்சு ட்ரிக் ட்ரிக், அவ்வளோதான். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு இறக்கிட வேண்டியதான். நம்ம தேங்காய் போட்டு ரொம்பலாம் கொதிக்க விட வேண்டாம். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் இப்போ என்ன செய்ய போகிறேன், அவ்வளோதான் கூட்டு முடிஞ்சு. அது என்னது, பீட்ரூட்டை வந்து அதிலே செஞ்சிடும். ஏன்னா நம்ம தாளிப்பு கொடுத்துட்டோம். பீட்ரூட் வந்து அப்படியே தேங்காய் போட்டு இறக்கிட வேண்டியதான். 3 கூட்டு முடிஞ்சிருச்சு. நான் அடுத்தது பாயசம் போட போகிறேன். அப்புறம் வந்து வடைக்கு அரைக்க போகிறேன். வடைக்கு இன்னும் வடைக்கு மாவு அரைக்கல. எண்ணெய் காஞ்சிக்கிட்டே இருக்கும்போது வடைக்கு ரெடி ஆகிடும் மாவு. இந்த எண்ணெயை எடுத்து ஊற்றிடும். ஏன்னா வந்து கடல வடை, உளுந்து வடை, அதுக்கப்புறம் வந்து அப்பளம் பொரிக்கணும். மூணுத்துக்குமே இது ஃபுல்லாகவே வந்து இந்த 1 லிட்டர் எண்ணெயில் தான் சமைச்சிட்ருக்கேன். எக்ஸ்ட்ரா எண்ணெய் கிடையாது. அது போக எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டேன். இப்போ என்ன போகிறேன்னா, நீங்கள் ரொம்ப நாள் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிறத மிக்சி மெதுவடை. ஏற்கனவே வந்து நான் ஷார்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஒன்றும் கிடையாது, நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த உளுந்தை வந்து நல்லா தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு நம்ம ஜாரில் வந்து போட்டுப்போம். இதை வந்து 2 சிங்கிளாக, நான் பெரிய ஜார் எடுத்துருக்கறதுனால 2 சிங்கிளாக போட்டுக்கிறேன். இப்போ வந்து தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் ஒரு ஓட்டை ஓட்டிப்போம். அவ்வளோதான், ஓட்டிட்டோமா. இது வந்து ஐஸ் வாட்டர், நல்லா ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர். அதை வந்து லைட்டாக, ரொம்ப சேர்த்துடக்கூடாது, லைட்டாக சேர்த்துக்கணும். இந்த பாருங்களேன், அவ்வளோதான். இங்கே பாருங்க, நல்லா நம்ம எப்போதும் கிரைண்டரில் அரைப்போம்ல அந்த மாதிரி. இதோ பாருங்க, நல்லாயிருக்கும். இங்கே அது பாருங்களேன், மிக்சியில் அரையும் போது இப்படி தான் அரையணும். இதை பாருங்க, அப்படியே கிரைண்டரில் ஓடுற மாதிரியே ஓடுது பாருங்க. ஆப்பிள் மாதிரி இருக்கு. இது வந்து சேஃப்டி கிடையாது. எல்லாரும் வந்து திறந்துக்கிட்டு காமிச்சிங்கன்னா அடிச்சிரும் மேலே. இது வந்து மேலே மூடிலாம் அடிச்சுக்கிட்டு வராது. அவ்வளோதான், மாவு அரைச்சாச்சு.
எல்லாம் போடல.
வெல்லம் அது இன்னும் கொதி வரட்டும். பயிர் பாயசத்துக்கு பயிர் வெந்துருச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து இது கடல வடை, இது வந்து உளுந்து வடை. இதுக்கு ரெண்டுத்துக்குமே உப்பு போட்டாச்சு. இதுக்கு வந்து உளுந்து வடைக்கு வந்து இஞ்சி போட்டுப்போம். இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், அவ்வளோதான். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் மட்டும் போதும். ஏன்னா இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம். பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை. எவ்வளோ?
பச்சடி செய்ய பச்சடி.
ஆ பச்சடியாப்பா? எதுக்கு பச்சடி? பிரியாணியா?
என்ன பச்சடின்னா?
என்ன பச்சடிண்ணா?
மாங்காய் பச்சடி.
மாங்காய் பச்சடி செய்யணும். நான் வந்து ஆனியன் பச்சடின்னு நினச்சிக்கிட்டேன்.
ஆ லூசு.
இதில் முக்கியமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இவ்வளோ இல்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் இது, அது பேர் என்ன, அரிசி மாவு.
அரிசி மாவு.
அரிசி மாவு போட்டுப்போம். கொஞ்சமாக வருமா? நான் தள்ளியே விட்டுறேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு உளுந்து வடையை நம்ம போட்டுப்போம். உளுந்து வடையை போட்டுட்டு அதுக்கப்புறமா கடலை வடை போட்டுக்கலாம். இதில் வந்து ஏலக்காய், நம்ம பைத்தம்பருப்பு, அதாவது பச்சை பயிறு உடச்சி போட்டோம்ல அது, இப்போ வெல்லம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கணும். நான் சேர்த்துறேன்னா என்னால் வீடியோ பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் இல்லைன்னா நம்ம குடிச்சு பார்த்துட்டு வேணால் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த தேங்காவை போட்டு அப்படியே இறக்கிட வேண்டியதான். இதுதான் இன்றைய முக்கியமான ஸ்பெஷல். டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி. டக்குன்னு ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னா இந்த ஸ்வீட்டு செய்யலாம். இதை பாருங்க, ஏன்னா அந்த இதெல்லாம் வெல்லம் கரையணும், நல்லாயிருக்கும். அப்படியே நச்சக்கு நச்சக்குன்னு சாப்பிடும்போது. அவ்வளோதான் வடை. ஒன்றும் கிடையாது. நம்ம மாவு வந்து கரெக்டான பதத்தில் வந்துட்டுனா வடை நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த பாருங்க, தண்ணி இப்படி நினச்சிக்கிட்டேன்னா இப்படி எடுத்தால் அப்படியே பந்து மாதிரி வரணும், கையில் ஒட்டாத மாதிரி. அப்படி ரவுண்டாக அப்படி வந்துட்டு கையில் வச்சு இப்படி இப்படி செஞ்சு நடுவில் ஒரு ஓட்டை, அவ்வளோதான். ஹையில் வச்சுப்போம். கொஞ்சம் நான் பெருசு பெருசாக தான் போடுறேன். ஏன்னா வந்து குட்டி குட்டியாக போட்டோன்னா வடை நிறையா கிடக்கும். நம்ம கடல வடை வேறு செய்கிறோம்ல. நான் ஒரு லூஸ், மிளகு ஜீரகங்கிறதே போடல கடல இது உளுந்து வடைக்கு. ஃபஸ்ட்டு வடை சிங்கிள் போட்டாச்சு, பரவாயில்ல, எல்லாம் வாசனையாக தான் இருக்கும். இந்த இப்போ ஓரளவுக்கு விலையாக தான் இருக்குது. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிரும். எடுத்து வச்சுட்டு மீதி வடையும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பொரிக்கும் போது எண்ணெய் அந்த அளவுக்கு குடிக்காது அப்படின்ட்டு சமையல் மாஸ்டர் ஒருவர் சொல்லி கொடுத்தார். அதனால் வந்து அப்படி தான் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நல்லாவே இருக்குது. இப்போ இந்த வெள்ளையாகவே எடுத்து வச்சிரும். வடை பார்த்தீங்களா எப்படி போண்டா போண்டாவாக இருக்குன்னு. அடுத்தது நல்லா நம்ம செவரை விட்டு எடுக்கும் போது சூப்பராக இருக்கும், வடை மாதிரியே இருக்கும்.
இப்போ என்ன தொடர்ந்து இருக்கா?
இப்போ வந்து இப்போ சுழிய மாதிரி தெரியும் உங்களுக்கு, அப்படிதான் எனக்கு தெரியுது. ஆனால் சத்தியமாங்க எங்கள் வீட்டிலலாம் இந்த வேலைலாம் செஞ்சதே கிடையாதுங்க. நீங்கள் சொல்லலாம் இதெல்லாம் வந்து கிராமத்து சைடு அப்படிங்கிறதுனால இந்த பொண்ணு வீட்டிலேயே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு. அது உண்மையாக கிடையவே கிடையாது. என் கணவருக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு சமைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. உண்மையாக ரசம் கூட எனக்கு வைக்க தெரியாது. அப்படியே காலம் போக போக நானாக ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டது தான். கண்ணு பார்த்தா கை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க செய்கிறத பார்த்துட்டு அப்படியே நான் கற்றுப்பேன்.
அந்த திறமை வந்து இருக்குது. அந்த மாதிரி கோலமும் அதே மாதிரி தான். எங்கேயாவது ஊருக்கு போனோம், காரில் போனாலும் சரி பஸ்ஸில் போனாலும் சரி, ஒருத்தவங்க வீட்டு வாசலில் எத்தனை புள்ளியில் கோலம் போட்டிருக்காங்க, அதாவது டெய்லி யூஸ் கோலம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கோலம் டக்குன்னு கேட்ச் பண்ணிப்பேன். அடுத்தது நம்ம இதை விடணும் அப்படின்ட்டு. அவ்வளோதான். அங்கே வந்து என் புருஷர் வடையை பார்த்துக்கிறாரு. அப்படியே கையோட கையாக இந்த ஜாமத்தை கழுவி வச்சுட்டேன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட வேண்டியதான். காலையிலேருந்து நான் இன்னும் சாப்பிடவே இல்லை.
எங்க டயட்டு?
சரிங்கப்பா, அப்பப்போ ஞாபகம் வேற படுத்துங்க, டயட்டு டொயட்டுன்னு. அப்படியே கொஞ்சம் இது கழிச்சு எடுத்துருங்க.
நானு
எடுத்துட்டு அப்படியே ரெண்டு சிங்கிளாக போட்டுருங்க. திருப்பி உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸில் வந்து பார்க்கறதுனால அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு தெரியும். இது வந்து இப்படி தான் ஆடலும் பாடலும் ஓடலும் வழிதலும் அப்படி தான் இருக்கும் சாப்பாடு. ஆனால் அடுப்பை பாருங்களேன், அடுப்பை வந்து அந்த அளவுக்கு நான் நாஸ்தி பண்ண மாட்டேன். ஓரளவுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் இதாக தான் இருப்பேன். அந்த சேமியா தான் அங்கேயும் இங்கேயும் தெளித்து கிடக்கு. பாக்கெட்டோட உடச்சி அந்த எண்ணெய் செட்டில் போட்டு அப்படியே நொறுக்கணும்னா அது வந்து அப்படியே இதாயிட்டு. இந்த தட்டில் எடுத்து வச்சுருங்க. கல்லோட போடுவீங்களா?
சொல்ல வரையா? என்ன இது போட்டு எடுத்துட்டா?
ஃபஸ்ட்டு அதை போட்டு எடுத்துருங்க. அதை போட்டு எடுத்துருங்க. ஏ கொஞ்சம் கொஞ்சமாக.
அஞ்சு அஞ்சு வடையா போட்டா கையில் எடுத்து கொடுத்துட்டா?
ஆ ஆ பார்த்து பொறுமையாக போடுங்க. ம் அங்கே போங்க, அங்கே பாருங்க வடையை. இப்படி செய்யும்போது வடை நல்லா செவந்து ஓடும் பாருங்களேன். அது என்னன்னு தெரியல, அது கொஞ்சம் கூட ரெஸ்ட் கிடையாதா? இன்னைக்கு ஒரு நாள் தானே சமைக்கிறோம், அதனால வந்து வாய் குளறுகிறது.
அடுத்த நாள்லாம் என்ன பண்ணுவேன்?
இல்லை இவ்வளோ சாப்பாடு சாமியே சாமி, இவ்வளோ சாப்பாடு இன்னைக்கு ஒரு நாள் தானே செய்கிறோம். எப்போதுமே நம்ம வீட்டில் அமாவாசை இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் தடபுடலாக இருக்கும் வெஜ்ஜு. ஏன்னா வந்து வெஜ்ஜே நாங்கள் எப்பயாவது தான் செய்வோம். ஆஹா அப்படியே அப்படியே வச்சு இந்த மாதிரி இருக்கணும். நடுவில் கொஞ்சம் உப்பெல்லாம் இருக்கணும், அப்படி இருக்கணும். அப்போ தான் மசால் வடையாக தான் நல்லாயிருக்கும். கடல வடை போடுகிறோம், கடலை வடை.
எனக்கு அப்போல்லாம் எனக்கு எனக்கு தெரியும்.
போதும்.
இல்லையா?
ம் அவ்வளோதான்ப்பா, எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. நானும் வந்து ரெடியாகி வந்துட்டேன். எப்போதுமே வந்து சாமி கும்பிடும்போது ஒன்று சுடிதார் போட்டிருக்கணும், இல்லைனா புடவை கட்டியிருக்கணும். எப்போதும் நான் பூனம் புடவை தான் கட்டுறது உண்டு. இந்த தடவை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கட்டுமேன்ட்டு இந்த சாரீ கட்டியிருக்கேன். இதுவும் பழைய பட்ட பழசு புடவை தான். நைட்டி மட்டும் தவிர்க்கவும் பெண்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, இப்போ சமைச்சது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சாமி மாடத்துக்கிட்ட வச்சு அப்படியே இலையில எடுத்து போட்டு படைக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன் என்ன சமைச்சிருக்கோன்னு. எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்குது நான் சமைச்சதை பார்க்கும்போது. இது வந்து நம்ம கடலப்பருப்பு வடை, இது ரெண்டுமே வந்து பயிர் பாயாசம். இது நம்மளோட உளுந்த வடை, புஸ்கு புஸ்கு உளுந்த வடை. அப்புறமா இங்கே பாருங்க, மலை போல் குவிந்திருக்கும் அப்பளம், வேப்பம்பூ ரசம், பீட்ரூட் பொரியல், பொங்கல், அதுக்கப்புறம் இது வந்து பாகு மாங்காய் பச்சடி. இது வெறும் வெள்ளைப்பாகு மாதிரி தான் இருக்குது எனக்கு என்னமோ. இது வந்து பாயசம், இது வந்து முட்டைக்கோஸ் பொரியல். அப்படியே இங்கே ஜம்ப் ஆனீங்கன்னா புடலங்காய் கூட்டு, அதுக்கப்புறம் சாம்பார். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்குது. சாப்பிட்றோமோ இல்லையோ, மனசு நிறைக்க வயிறு நிறைக்க நான் செஞ்சு வச்சுட்டேன். இந்த சாரீ வந்து கட்டியே ஒரு 2 வருஷம் கிட்டத்தட்ட இருக்கும். ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும். பத்தவே இல்லை ப்ளவுஸு, இப்போ தான் பற்றி இருக்குது. அதுவே எனக்கு ஒரு ஆனந்தமாக இருக்குது. சரி வாங்க போகலாம். குட்டிமா எடு இதெல்லாம்.
தண்ணி தண்ணி குடிக்கிறாங்க.
இதுதான் நம்ம வீட்டு கனி காணுதல். இந்த பாருங்க, முக்கனி மாப்பழா வாழையெல்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம பணம் கொஞ்சம் வச்சுட்டு, அப்புறம் கோல்டு ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்சது அதை வச்சுட்டு ஒரு கண்ணாடி வச்சுட்டு காலையிலே தூங்கி எழுந்ததும் அதை தான் எல்லாரும் பார்த்தோம். இதை நான் ஆல்ரெடி எடுத்துருக்கிறதுனால அதை நான் ஷார்ட்ஸ்லையும் போடலை, வீடியோலையும் ஷேர் பண்ணலை. நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். காக்காய்க்கு இலையே பத்தல நம்ம வீட்டு சாப்பாடு. காக்கா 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 காக்கா. நமக்கு வந்து சாப்பாடு ரெடியாகி கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்க,
கூட்டு நிறைய வச்சிருக்கிறோம்.
இவ்வளோதான் என்னோட சாப்பாடு. இதை சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். டாட்டா. லைக் போட்டுருங்க.